வணக்கம், welcome to Azhagi channel. வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கீரை மசியலுங்க. கீரை வந்து நம்ம தோட்டத்து கீரை தான். பொன்னாங்கண்ணி கீரை ரெண்டு வெரைட்டி இருக்குது, பச்சை கலரு, அந்த ரோஸ் கலர், அது ரெண்டும் சேர்ந்து அப்புறம் இன்னும் கொஞ்சம் அரைக்கீரை மாதிரி ஒரு கீரை இருந்துச்சு. அது மூணு கீரையும் சேர்ந்து மசியல் பண்ணி வச்சுருக்கேன். கீரைனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் கீரை மசியல் இன்றைக்கி. அதுக்கப்புறம் வந்து முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். முட்டை அடிக்கடி சாப்பிட்றதில்ல நான், எனக்கு எப்பயாவது தான் பிடிக்கும். அதனால் இன்றைக்கி அவிச்சு வச்சுருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நெல்லிக்காய் ஊறுகாய். இது நெல்லிக்காய் ஊறுகாய் எனக்கு பிடிக்குன்றதுனால நெல்லிக்காய் ஊறுகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பச்சைப்பயிறு நைட்டு ஊற வச்சேன். முளைக்கட்டலை இன்னும், அதாவது முளைக்கலை, முளை வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ தான் முளைக்க ஆரம்பிக்குது. பச்சைப்பயிறு கொஞ்சோண்டு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சோண்டு பச்சைப்பயிறு எடுத்து வச்சுருக்கேன், உடம்புக்கு நல்லதுன்னு. பாப்பாங்க படிக்க ஆரம்பிக்க அந்த 10th 9thலாம் போவாங்கள்ல, அப்போலேருந்து இதெல்லாம் ஊற வச்சு கொடுத்து எனக்கு பழக்கம். அதனால் அதிலேருந்தே அடிக்கடி ஊற வச்சுருவேன். இது ஒரு நாளைக்கு, கம்பு ஒரு நாளைக்கு, அப்புறம் கருப்பு கடலை ஒரு நாளைக்கு. இதெல்லாம் பச்சையாகவே சாப்பிட்டுக்கலாம் அவிக்காமல். அதனால் அதுலேருந்தே அடிக்கடி நான் ஊற வச்சுருவேன். வாரத்துக்கு 2-3 நாள் ஊற வச்சுருவேன். ஒன்று ஒன்று, கம்பு ஒரு நாளைக்கு, பச்சைப்பயிறு ஒரு நாளைக்கு, அப்புறம் சில சமயத்தில் கருப்பு கொண்ட கடலை ஊற வச்சு வச்சுருவேன். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து பச்சை பயிறு. அதுக்கப்புறம் வடகம். வடகம் வந்து எங்கள் அம்மா போட்டு கொடுத்தது. ஏப்ரல் மேல வந்தாங்கன்னா போட்டு கொடுப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை போட்டு வச்சுக்குவோம். ஏன்னா இந்த மழை காலத்துலலாம் ரொம்ப யூஸ் ஆகும் நம்மளுக்கு. மழை காலத்தில் இந்த சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை சாப்பாடு, ரசம் சாப்பாடு, சாம்பார் சாப்பாடுக்கெலாம் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் வடகம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வடகம் பொரித்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் மத்தியானமாக சாப்பிட்றதுக்காண்டி ஒரு ஆரஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி டிஃபன் செய்யலை, சாப்பாடு தான். இவ்வளோ நேரம் வேலை செஞ்சிகிட்டு இருந்தேன். சப்பை தண்ணி வந்துச்சு, செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். அதனால் டிஃபன் செய்ய நேரம் இல்லை. ஸ்ட்ரைட்டாக சாப்பாடே வச்சுட்டேன். வச்சு கொஞ்சம்தான் சாப்பாடு போதும், இதே அதிகம். அதனால் இன்றைக்கி வெறும் சாப்பாடு தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் ஒரு 11 மணிக்கு மேலே இந்த ஆரஞ்சும் நெல்லிக்காயும் சாப்பிட்ருவேன். இன்றைக்கி தான் நம்ம வீட்டு ஸ்பெஷல். வாங்க சாப்பிட்லாம். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.